Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. ஹலோ சீஃப், சொல்லுங்க. எல்லாம் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி பர்ஃபெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம், ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இல்லை, ரெண்டாவது பொண்ணு கொஞ்சம் சின்ன பொண்ணாக இருக்கா, மூத்த பொண்ணு தான் சரியாக வருவா. நீங்கள் நம்ம ஆளுங்களை ரெடியாக இருக்க சொல்லுங்க. எப்படியாச்சும் அந்த பொண்ணை டார்கெட் பண்ணி கடத்தி தூக்கிட்டு வந்துடுறேன். ஆமாம் சீஃப், நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். அழகாக தான் இருக்கா. யாரு அந்த கோபியா? அவன் ஒரு விஷயம் விஷயமா சீஃப்? அவன் தப்பிக்க முடியாதபடி அவன் வீட்டுக்குள்ளேயே அவனை நல்லா கட்டி வைங்க. அப்படி தப்பிக்கணும்னு நினச்சா யோசிக்காம போட்டு தள்ளிடுங்க. பிள்ளையாருக்கும் மரத்திற்கும் இடையில் இருக்கும் சின்ன சந்தில் மறைந்து நின்று முகத்தை மட்டும் வெளியில் நீட்டி மரத்திற்கு பின்பக்கம் அமர்ந்திருக்கும் அஸ்வின் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ருதி திகைத்தாள். முதலில் தன்னை கடத்தப் போவதாக கூறியதை கேட்டு ஒரு பயம் உள்ளுக்குள் எழ, அதன் பிறகு கோபியை கொலை செய்யுமாறு அவன் கூறியதும் அடுத்த நொடியே தன்னை சுதாரித்து கொண்டவள் ஓசைப்படாமல் வேக எட்டுக்கள் வைத்து அஸ்வினின் பின்னே வந்து நின்றாள். நொடியும் தாமதிக்காமல் அவன் கைகளை இறுக பற்றி அவன் ஓட முடியாதவாறு அடக்கினாள். யாருடா நீ? எங்கிருந்துடா வந்த? எதுக்காக இங்க வந்த? சொல்லுடா என்று கத்திக்கொண்டே அவனை குனிய வைத்து அடி வெளுத்து விட்டாள். அடக்கப்பட்ட புன்னகையோடு அவள் தந்த அடைகளை வாங்கி கொண்டிருந்தான் அஸ்வின். அப்போது அவன் செல்போன் ஒலிக்க அவன் கையை இறுக பற்றி கொண்டு அவன் நகர முடியாதவாறு செய்து அவன் செல்போனை பறித்து பார்த்தாள். அது மாமா என்று காட்டியது. அஸ்வினும் கோபியும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஸ்கிரீனை அலங்கரிக்க குழப்பத்தோடு அஸ்வினை பார்த்தாள். அதற்கு மேல் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் சிரித்துவிட அவளோ அதனை கொண்டு கொள்ளாமல் அவசரமாக அழைப்பை ஏற்று காதில் வைத்தாள். ஹலோ கோபி அண்ணா. பாப்பா என்றான் கோபி ஆச்சரியமாக. நீ என்ன அச்சு போனை எடுக்கிற? அவன் எங்க? அச்சுவா? குழப்பமான புருவ முடிச்சுகளோடு கேட்டுக்கொண்டே அஸ்வினை பார்த்தாள். ஆ அஸ்வின், நான் அவனை அச்சுன்னு தான் கூப்பிடுவேன் என்றான் கோபி. அண்ணா, அஸ்வின் யார் உங்களுக்கு? என்னோட அக்கா பையம்மா. திகைத்தாள் ஸ்ருதி. மெல்ல அஸ்வினின் கையை விடுவித்தவள் அவனை முறைத்தவாறே பார்க்க அவன் வாயை பொத்தி கொண்டு சிரிப்பை அடக்க முயற்சி செய்ய ஆரம்பித்தான். ஹலோ ஸ்ருதி, என்ன ஆச்சு என்றான் கோபி அந்த பக்கம் இருந்து. ஆ ஒன்றும் இல்லைண்ணா என்றவள், எதுக்கு அவன் லேப்டாப் எல்லாம் வச்சிருக்கான் என்று கேட்டாள். அவனுக்கு இன்னைக்கு ஆஃப் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங்மா, அதனால தான். ஏன் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா? அவனால் லேட் ஆயிடுச்சா என்றான் பதட்டமாக. அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, சரி இருங்க அவன்கிட்ட கொடுக்கிறேன் என்று விட்டு அஸ்வினிடம் போனை நீட்டினாள். அவன் பேசி முடித்து விட்டு பார்க்க ஸ்ருதி கையை கட்டி கொண்டு அவனை முறைத்தவாறு நின்றிருந்தாள். இப்போது சத்தம் போட்டு உரக்க சிரித்தான் அஸ்வின். சி, வெக்கமா இல்லை என்கிட்ட அடி வாங்கிட்டு சிரிக்கிற?
ஹலோ, நான் என்ன உன்னை திருப்பி அடிக்க தெரியாமலா சும்மா இருந்தேன்? நீ இப்போதானே கராத்தேவில் ப்ரௌன் பெல்ட் வாங்கியிருக்க. நான் எல்லாம் எப்போவோ பிளாக் பெல்ட் வாங்கிட்டேன் தெரியுமா? கண்கள் சுருக்கி அவனை பார்த்தாள். நான் கராத்தேவில் ப்ரௌன் பெல்ட்னு உனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் உன்னை பற்றி ஆல் டீட்டெயில்ஸ் I know என்றான். எதுக்காக இப்படி பண்ண என்றாள் கோபமாக. பின்ன என்ன, எப்போ பார்த்தாலும் கோபி அண்ணா கோபி அண்ணான்னு எங்களை பார்த்தாலாம் மனுஷங்களா தெரியலையா? நிச்சயமா தெரியல. தலை சாய்த்து இதழ் வளைத்து குறும்பாக கேட்டான். பின்ன எப்படி தெரியுது? குற்றாலத்திலிருந்து தப்பிச்சு வந்த குரங்கு மாதிரி தெரியுது. ஓ ஐ சி என்றான் புருவத்தை ஏற்றி இறக்கி. அச்சேகையில் கொஞ்சம் தடுமாறியவள் பின் அதே முறைப்போடு திரும்பி நடக்க முனைந்தாள். அதுதான் கோபி என்னோட மாமான்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இன்னமும் உன் மூஞ்சி ஏன் உருன்னு வச்சிருக்க? என்னை பார்த்து கூட கொஞ்சம் சிரிக்கலாமே, உங்க கோபி அண்ணன் கிட்ட மட்டும்தான் சிரிப்பீங்களோ? நின்ற அழுத்தமான பார்வையோடு அவனை பார்த்தவள், நீயும் அவரும் ஒன்னா என்றாள் அலட்சியமாக. கரெக்ட் கரெக்ட், நானும் அவரும் வேற வேறதான் என்றவன், அவர் உனக்கு அண்ணன், நான் என்று இழுத்து சொல்லி நிறுத்திவிட்டு அவள் முகத்தை குறும்பாக பார்த்தான். நீ எனக்கு எதுவும் இல்லை என்று அவசரமாக சொல்லிவிட்டு திரும்பிக் கொண்டாள். அஸ்வினோ அவளை ரசித்து பார்த்தபடி புன்னகைத்தான். சரி சொல்லு, ஏன் அப்படி பேசுன? சும்மா உன்கிட்ட வம்பு பண்றதுக்காகத்தான். அப்போ நீ பேசுறத நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? நீ காருக்கு வந்ததும் தெரியும், இங்க வந்து நின்னதும் தெரியும். எப்படி? தன் செல்போனை எடுத்து காட்டினான். சின்னதாக ட்ராக்கிங் டிவைஸ் ஒன்று கார் கதவுல அட்டாச் பண்ணிட்டு தான் வந்தேன். யாராச்சும் கார் கதவை திறந்தா இங்கே எனக்கு பீப் சவுண்ட் வரும். அப்படித்தான் நீ கார் திறக்கும் போதே எனக்கு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். நீ தான் அப்படின்னு தெரிஞ்சதும் என்னோட வேலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். உன்னோட கொலுசு சத்தத்தை வச்சு நீ வர்றது தெரிஞ்சுக்கிட்டு விளையாட்டுக்கு அப்படி பேசினேன். ஓ என்றவள் முகத்தில் சிறியதாக ஆச்சரியம் எட்டி பார்த்தது. எங்க இருந்தாலும் கார் கதவை திறந்தா தெரிஞ்சிடுமா? இல்லை, ஹாஃப் கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் அது வேலை செய்யும். ம் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருக்க என்று அவனை பாராட்ட மனமே இல்லாதவள் போல் அவனை பாராட்டி விட்டு நடந்தாள். ஒரு நிமிஷம் இரு, என்ன நீ அடிக்கும்போது நான் ஏன் அமைதியா இருந்தேன்னு நீ கேட்கவே இல்லையே. சரி சொல்லு. அவனோ பதில் சொல்லாமல் அவளை நெருங்கி வந்தான். அவன் பார்வையின் அர்த்தம் புரியாமல் குழம்பியவள் அவன் தன்னை மிகவும் நெருங்கி வந்ததும் சட்டென்று ஒரு அடி பின்னே நகர்ந்தாள். நகர்ந்தவள் ம மரத்தில் முட்டி நின்றாள். அவளை நெருங்கி மிக அருகில் நின்றவன் அவள் கண்களையே மெய்மறந்து பார்த்து கொண்டு இருந்தான். ஹலோ, என்ன பார்க்குற என்றாள் அதட்டலாக. இல்லை, உன்னை பத்தி மாமா நிறைய சொல்லியிருக்காரு, ஆனா இந்த கண்ணை பத்தி மட்டும் சொல்லாம விட்டுட்டாரு பாரேன் என்று குறும்பு புன்னகையோடு முணுமுணுத்தான். என்ன சொன்ன என்றாள் கண்களை சுருக்கி. ஒன்றும் இல்லை. சரி சரி, அதை விடு. நீ அடிக்கும்போது நான் ஏன் சும்மா இருந்தேன் தெரியுமா? நீ என்னை குனிய வச்சு அடிச்சியா? கரெக்டாக என்னோட ஃபோக்கஸ் உன்னோட இடுப்பு கிட்ட இருந்துச்சா? தாவணி மூடாத உன்னோட அழகான இடுப்பை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதனால தான் நீ அடிக்கிறத நிறுத்தலை. அவன் கோரியதும் அதுவரை அவன் மேல் வந்திருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல எண்ணமும் வேகமாக பறந்துவிட தன் இரு கைகளை அவன் மார்பில் வைத்து தள்ளிவிட்டு பொறுக்கி என்று விட்டு அங்கிருந்து வேகமாக நடந்து சென்று விட்டாள். கைகளை கட்டி அவள் செல்வதையே குறும்பு புன்னகையோடு பார்த்து கொண்டு நின்றிருந்தான் அஸ்வின்.
கோவிலில் பூஜைகள் எல்லாவற்றையும் முடித்து கொண்டு மாலை வீட்டிற்கு திரும்பினர். இப்போது ஸ்ருதி அமைதியாகவே வந்தாள். அஸ்வினை பற்றி எதுவும் குறை கூறவில்லை. ஆனால் அவன் முகத்தை பார்க்கவும் இல்லை. அஸ்வின் பல முறை அவள் தன்னை பார்ப்பாளா என்று பார்ப்பது அவளுக்கு புரிந்ததால் அவன் புறம் பார்வையை திருப்பவே இல்லை. வீட்டில் இரவு எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது கோபி நாகராஜனை அழைத்தான். அஸ்வினை பற்றி அவன் விசாரிக்க எந்த குறையும் இல்லை என்று திருப்தியாகவே பதிலளித்தார் அவர். நன்றி உரைத்துவிட்டு வைத்துவிட்டான் கோபி. அதன் பிறகு ஷியாம் எல்லோரிடமும் அஸ்வினை பற்றி கூறினான். பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா என்று ஆச்சரியப்பட்டார் ஈஸ்வரி. ஷியாம் கூறிய விவரங்கள் ஸ்ருதிக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அவன் மீட்டிங் என்று சொன்னபோது கூட ஏதோ வேலை என்றுதான் எண்ணியிருந்தாள். இப்படி அவள் யோசிக்கவில்லை. வீட்டில் இருந்து கிளம்பும் முன் தன்னிடம் அவன் பேசியது அவள் ஞாபகத்திற்கு வந்தது. மாலை காரில் இருந்து பொருட்களை எல்லாம் இறக்கிக் கொண்டு இருக்க அப்போது ஸ்ருதியும் சிலவற்றை உள்ளே எடுத்துச் செல்ல வந்தாள். ஸ்ருதி பாப்பா, ஒரு நிமிஷம். அவள் அவனை கண்டுகொள்ளவில்லை. ஓய், என் மேல கோபமா? I am sorry என்றான் சிரித்துக்கொண்டே. அவள் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். என்ன வேணும் உனக்கு என்றாள். கொஞ்சமா உன் உதடு விரிய ஒரு புன்னகை. இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு என்ன பைத்தியமா? சேச்சே, இல்லையே, ஏன் அப்படி கேட்குற? சாதாரணமாக கேட்டான். நான் இன்னைக்கு தான் முத முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறோம், அதுக்குள்ள ஏதோ நிறைய நாள் பழகினவ மாதிரி என்கிட்ட இவ்வளவு உரிமை எடுக்கிற? எனக்கு அப்படிதான்னு வச்சுக்கோ. ஏன் கொஞ்சம் மேடம் பெரிய மனசு பண்ணி சிரிக்க கூடாதா? சிரிப்பெல்லாம் தானா மனசுல இருந்து வரணும். இப்படி கேட்டா எல்லாம் சிரிக்க முடியாது. சிரி காந்தா சிரி, உன் சிரிப்பை காண ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விடாதே. உன்னை பார்த்த சிரிப்பெல்லாம் வராது, வாந்தி வேணும்னா வரும் சொல்லிவிட்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் சென்று விட்டாள். உணவை முடித்துக்கொண்டு அறைக்குள் வந்தவள் யோசனையில் ஆழ்ந்தாள். அஸ்வினை பற்றிய எண்ணங்கள் அவள் நினைவை நிறைத்து கொண்டிருந்தன. வீட்டில் எல்லோரிடமும் எல்லையோடு பழகியவன் தன்னிடம் மட்டும் ஏன் அவ்வாறு பேசினான், ஏன் அவ்வாறு நடந்து கொண்டான் என்று யோசித்து யோசித்து அவள் மண்டை காய்ந்தது. நிச்சயமாக அவனை தவறான பண்ணை பையனாக நினைக்க முடியவில்லை. ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. சிறிது நேரத்தில் சுவாதி அறைக்குள் வந்தாள். என்னக்கா தூங்கலையா? காலையில சீக்கிரமா எழுந்தது எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது. நீ படிக்க போறியா என்ன? அதெல்லாம் இல்லடி. அதானே, நீயாச்சும் படிக்கிறதாச்சும் என்று கிண்டலாக சொல்லிவிட்டு சென்று படுத்துக்கொண்டாள் சுவாதி. ஸ்ருதியும் டியூப்லைட்டை அணைத்துவிட்டு நைட் லேம்பை ஆன் செய்துவிட்டு சென்று கண்கள் மூடி படுத்துக்கொண்டாள். நீண்ட நேரம் யோசனையுடனே படுத்திருந்தவள் தன்னையும் மீறி உறங்கிப் போனாள். மறுநாள் வேலைக்கு வந்த கோபியிடம் அவன் உடல்நிலையை பற்றி விசாரித்துவிட்டு அதோடு நிறுத்தி கொண்டாள். அஸ்வினை பற்றி அவனிடம் கேட்க ஆர்வம் தூண்டியது. ஆனாலும் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. ஏனெனில் கேட்டாலும் அவன் சொல்லப்போவதில்லை என்று அவளுக்கு தெரியும்.
சில நாட்கள் கழித்து ஒரு நாள் ஸ்ருதியும் கோபியும் ஷாப்பிங் முடித்து வந்து கொண்டிருந்த போது அஸ்வின் கோபியை அழைத்தான். சொல்லு அச்சு. தன் செல்போனில் பார்வையை பதித்திருந்த ஸ்ருதி தன்னையும் அறியாமல் காதுகளை கோபியின் வார்த்தைகளில் வைத்தாள். இல்லடா, நான் ஸ்ருதி கூட வெளியே வந்தேன். அவ என்னை கம்பல் பண்ணி சாப்பிட வச்சுட்டா. நீ எடுத்து வை, ராத்திரி நான் அதை அப்படியே சாப்பிட்டுக்கிறேன். ராத்திரி உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் செஞ்சுக்கோ. சரி வச்சிடுறேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்தான். அப்போதுதான் ஸ்ருதி தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தான். என்ன பாப்பா? ஏதோ கேட்க வந்தவள் நிறுத்திவிட்டு திரும்பிக் கொண்டாள். என்ன பாப்பா, என்ன ஆச்சு? என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா? திரும்பி கோபியை ஆழ்ந்த பார்வை பார்த்தாள் ஸ்ருதி. நான் கேட்டா மட்டும் நீங்க பதில் சொல்லிட போறீங்களா என்ன? புன்னகையோடு அவளை பார்த்தவன், சரி நான் பதில் சொல்றேன், நீ கேளு என்றான். உங்க வீட்டில் நீங்களும் உங்க அக்கா பையனும் மட்டும்தானா? உங்க அப்பா அம்மா எங்க? உங்க அக்கா மாமா, ஐ மீன் அஸ்வினோட அப்பா அம்மா எங்க? அவன் ஏன் உங்க கூட இருக்கான்? ஏன் கேட்குறேன்னா இப்போ நீங்க ரெண்டு பேர் மட்டுமே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பேசிக்கிட்டீங்களே, அதனால கேட்டேன். கோபி சாலையை பார்த்து வண்டியை ஓட்டிக்கொண்டு இருந்தான். அவனிடம் இருந்த மௌனம் மட்டுமே பதிலாக கிடைத்தது. விரக்தியான புன்னகை ஒன்றை சிந்தியவள், எனக்கு தெரியும் அண்ணா, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, அதனால தான் நான் கேட்கல என்று விட்டு ஜன்னலின் பக்கம் திரும்பிக் கொண்டாள். ஸ்ருதியை பற்றி அஸ்வினிடம் கூறி அவன் மனதில் ஸ்ருதியை புகுத்தி தன்னை அறியாமல் தவறு செய்துவிட்ட கோபி இப்போது அஸ்வினை பற்றி ஸ்ருதியிடம் கூறி மீண்டும் அதே தவறை செய்தான். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.